முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக சொல்லிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக சொல்லிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
இந்த ஆராதனையிலே தேவன் நீர் எங்களோடு கூட இருந்து உம்மை துதிக்கும்படியான பாக்கியத்தை தந்தீர். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை கேட்க நீர் தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். கர்த்தருடைய கரம் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தத்தக்கதான ஒரு பாக்கியமுள்ள வார்த்தைகளை, நல்ல ஆலோசனையை நீர் எங்களுக்கு தந்து நீர் எங்களை அனுப்பியருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். வாசி கேட்ட அருமையான வேத பாடமாகிய ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை இந்த நல்ல நாளிலே நமக்கு தியானமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் இந்த நல்ல நாளிலே நம்முடைய தியானத்திற்கு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாம் வசனத்திலே அங்கே அழகாக ஒரு வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. நம்முடைய தேவனுக்கு, நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பதாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்மை எது, ஆண்டவருக்கு பிரியம் எது என்பதை ஆலயத்துக்கு வருகின்ற நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு எது நன்மை, எது பிரியம்? இன்றைக்கு நமக்கு பிரியமானவர்களுக்கு நாம அவர்களை பார்க்க போகும்போது நம்ம கட்டாயம் சும்மா கை வீசிட்டு போகவே மாட்டோம். அவங்க பார்க்க போகும்போது என்ன செய்வோம்? அவங்களுக்கு எது நன்மை உண்டாகும், இதை வாங்கிட்டு போனா அவங்களுக்கு நன்மையாய் இருக்குமா, இதை இதை எடுத்துட்டு போனா அவங்களுக்கு அது பிரியமாய் இருக்குமா, அதை ஏற்றுக்கொள்வார்களா என்கின்ற ஒரு சிந்தையோடு கூட நாம் என்ன செய்வோம், நிச்சயமா அவர்களை பார்க்க போவோம். அதே வண்ணமாக தான் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நாம் வருகின்றோம். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நாம் வரும் பொழுது எது நன்மை எது பிரியம் என்பதை நாம் தெரிந்து அதன்படி செய்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை தியானித்துட்டு இருக்கிறோம். ஆக தேவனுக்கு நன்மை எது, எது பிரியம், இதுதான் முக்கியமான காரியம். ஆண்டவருக்கு எது நன்மையான காரியமாக இருக்கும், ஆண்டவருக்கு எது பிரியமான காரியமாய் இருக்கும். ஆலயத்துக்கு ஏதோ வந்தோ போனோம் என்பதை நாம் இருப்பதை காட்டிலும் ஆண்டவருக்கு நன்மை உண்டாகத்தக்கதான காரியங்களிலே நாம் ஈடுபட வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். ஆக ஆண்டவருக்கு நன்மையும் பிரியமான காரியங்கள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது நாம் பார்க்கின்றோம். முதலாம் வசனத்திலே ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே அவர் சொல்லுகின்றார், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், ஆண்டவருக்கு நன்மையும் பிரியமும் உண்டாக வேண்டும் என்று சொல்லி நாம் விருப்பப்பட்டால், அருமையான பரிசுத்த பவுல் ஒரு நல்ல ஆலோசனை அவர் சொல்லுகின்றார். தீமோத்தேயுக்கு எழுதும் போது அவர் அழகாக எழுதுகின்றார், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், உனக்கு நான் முக்கியமாக முதன்மையாக சொல்ல வேண்டிய புத்தி என்னவெனில் என்று சொல்லி சொல்லி எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லா மனுஷருக்கும் விண்ணப்பம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வேண்டுதல் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். எல்லா மனுஷருக்கும் என்ன பண்ணணும்? விண்ணப்பம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும்? வேண்டுதல் பண்ணணும், அடுத்தது ஸ்தோத்திரம் பண்ணணும். விண்ணப்பம், விண்ணப்பம்னா என்ன? எல்லா மனுஷருக்கும் ஆண்டவரே இவங்களுக்கு இதெல்லாம் தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணணும். ரெண்டாவது ஜெபம் பண்ணணும். நிச்சயமா எல்லா மனுஷருக்கும் நம்ம ஜெபம் பண்ணணும். என்ன ஜெபம் பண்ணணும்? ஆண்டவரே அவர்களை நீர் ஆசீர்வதி ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணணும். அடுத்து வேண்டுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. வேண்டுதல் என்ன? ஆண்டவரே அவங்களுக்கு பிரியமானதை, அவங்களுக்கு நன்மையானதை நீ தர வேண்டும் என்று சொல்லி வேண்டுதல் பண்ண வேண்டும். அடுத்து என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆண்டவரே இப்பேற்பட்ட நல்ல மக்களை ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிறீரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஸ்தோத்திரம் பண்ணுகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். யாருக்கு பண்ணணுமா? எல்லா மனிதர்களுக்கும் நீ விண்ணப்பம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வேண்டுதல் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். எல்லா மனுஷரும் திரும்ப திரும்ப நல்லா கவனிக்கணும். எல்லா மனுஷருக்கும் என்று சொல்லி மிக நேர்த்தியாக அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் எல்லா மனுஷர்னா யாரு? அவன் நல்லவனா இருக்கலாம், அவன் கெட்டவனா இருக்கலாம், அவன் மோசமான வழியிலே செல்கின்றவனா இருக்கலாம், ஒருவேளை நமக்கு தீமை செய்கின்றவனாயும் இருக்கலாம், நமக்கு எதிரானவனாயும் இருக்கலாம். ஆக எல்லா மனுஷருக்கும் நான்கு வித காரியங்களை செய்யும்படியாக பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்து அதை நாமும் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். முதலாவது என்னது?
முதலாவது என்னது? விண்ணப்பம். இரண்டாவது ஜெபம், மூன்றாவது வேண்டுதல், நான்காவது ஸ்தோத்திரம். ஆக நாம் ஆலயத்துக்கு வந்து கொண்டு போய் கொண்டு இருக்கின்றோம். இந்த காரியங்களை நம் வாழ்விலே நாம் செய்கின்றோமா என்று நினைத்து பார்க்க வேண்டும். அதான் முக்கியமான காரியம். இதுதான் ஆண்டவருக்கு என்ன எப்படி இருக்குமா? நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. அதான் மூணாம் வசனத்துல அவர் சொல்றாரு. இதான் தேவனுக்கு, நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு நன்மையும் பிரியமாய் இருக்கிறது. என்னது? எல்லா மனுஷருக்காக நாம் விண்ணப்பம் செய்வதும் ஜெபம் பண்ணுவதும் வேண்டுவதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதும் தேவனுக்கு நன்மையும் பிரியமாய் இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். இரண்டாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு அப்படின்ற, நாம் எல்லா பக்தியோடும் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம் ஆலயத்துக்கு. என்ன ஆலயத்துக்கு நம்ம என்ன வந்திருக்கிறோம்? பக்தியோடு கூட வந்திருக்கிறோம். நம்ம எங்க வந்திருக்கிறோம்? நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்று எண்ணி அவரை தேடி நாம் இந்த காலை நேரத்தில் வந்திருக்கின்றோம். ஆக எல்லா பக்தியோடு கூட நம்ம எல்லாரும் இந்த ஆலயத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கின்றோம். அப்புறம் எப்படி வந்திருக்கிறோமா? நல் ஒழுக்கத்தோடும். இங்க வந்து வீணா என்ன பண்ண மாட்டோம்? வீண் பேச்சுகளை கட்டாயம் பேசவே மாட்டோம். நல்ல ஒழுக்கத்தோடு கூட நாம இங்க வந்திருக்கிறோம். அடுத்து களங்கம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு, அப்படி என்றால் நம்ம நிம்மதியா வாழும்படிக்கு, அமைதியான வாழ்வு இருக்கும்படிக்கு, சமாதானமான வாழ்வு நமக்கு இருக்கும்படிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அழகாக அவர் சொல்லுகின்றார். ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். எப்படியே செய்ய வேண்டும்? விண்ணப்பம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வேண்டுதல் செய்யணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். இந்த நான்கு காரியத்தை யாருக்கு செய்யணும்? நம்ம நம்முடைய ராஜாக்களுக்காகவும் நம்மேல் வைத்திருக்கிற அதிகாரிகளுக்காகவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? விண்ணப்பம் பண்ண வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும், வேண்டுதல் செய்ய வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ணணும். இந்த நான்கு காரியத்தையும் நம்முடைய ராஜாக்களுக்காகவும் நமக்கு மேல் அதிகாரம் உள்ளவர்களுக்காகவும் கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். ராஜாக்கள் என்று சொல்லும் பொழுது ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, அடுத்தது பிரதம மந்திரி, முதலமைச்சர், இவர்களுக்கு நாம் கட்டாயம் என்ன செய்யணும்? வேண்டுதல் செய்யணும், ஜெபம் பண்ணணும், விண்ணப்பம் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், மறந்துடக்கூடாது. அதே மாதிரி அதிகாரிகளுக்காகவும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் வேலை செய்கின்ற இடங்களிலே நமக்கு மேல் உள்ள அதிகாரிகளுக்கு நாம் கட்டாயம் இந்த நான்கு காரியத்தை கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும். ஒருவேளை படிக்கின்றவர்களாய் இருந்தால் நமக்கு யாரு? நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய பிரின்சிபல், அவங்க தான் நமக்கு அதிகாரிகள். அவர்களுக்காக இந்த நான்கு காரியத்தை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். ஏன் செய்யணுமா? நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு இதை செய்யுங்கள் அப்படின்ற இதுதான் முக்கியமான காரியம். அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு நம்முடைய ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கும்படியாக நாம் விரும்பினால், சந்தோஷமாக சமாதானமாக நாம் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் நம்ம என்ன செய்யணுமா? இந்த நான்கு காரியத்தை நம்முடைய ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அழகாக அவர் சொல்லுகின்றார். அடுத்த நான்காம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அவன் சங்கி, அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு நம்ம வாயினாலம சொல்லவே கூடாது. ஒரு கிறிஸ்தவனுக்கு அழகல்ல. அந்த சங்கியே ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அநேகர் என்னை பார்த்து சொல்லுவாங்க, அவன் சங்கி, அவன் சங்கி பேராயிருங்க. என்ன பேராயிரு? என்ன பேராயிரு? அவன் சங்கி பேராயர். சங்கி பேராயர்னா என்ன உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? சங்கி பேராயர்னா என்ன இது? சங்கி பேராயர்னா என்ன இது? சங்கின்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் தெரியாம இன்னைக்கு அநேகர் சங்கி சங்கின்றாங்க. சங்கின்னா நல்ல வார்த்தை, அது கெட்ட வார்த்தையே கிடையாது. ஆனா இந்த புரிதல் இல்லாம அவன் சங்கி பேராயருங்க அப்படின்னு கிண்டலாக சொல்றாங்க. என்ன அவங்க நினைச்சுக்கிறாங்க, இப்படி சங்கின்னு சொல்லிட்டா என்னமோ அவன் பங்கி ஆயிடுவான்னு. கிடையவே கிடையாது. அவன் பொங்கி ஆயிடுவான். அதுதான் நடக்கும். அவன் பொங்கி பெரிய ஆள் ஆயிடுவான். நீ சங்கின்னு சொல்ல சொல்ல அவன் பொங்கி அவன் பெரிய ஆள் ஆயிடுவான். இதை புரிந்து கொள்ளாத நிலையில அவன் சங்கி சங்கின்றாங்க.
ஆனா அந்த சங்கியே ரட்சிக்கப்படதான் ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. அதுதான் தேவனுக்கு நன்மையும் பிரியமான காரியம். நம்ம ஆண்டவருக்கு நன்மையான காரியத்தையும் பிரியமான காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் இப்படி இப்படிப்பட்ட சங்கிகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நான்கு காரியத்தை கட்டாயம் செய்யணும். என்ன செய்யணும்? நான்கு காரியம்: விண்ணப்பிக்கணும், ஜெபம் பண்ணணும், வேண்டுதல் செய்யணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். இப்படி நீ செய்தனா தேவனுக்கு நன்மையும் பிரியமாய் இருக்கும். அவன் மோசமானவன், அவனை தள்ளி வை, அவன் கூட சேராத. இதுக்கு ஒரு வசனத்தை வேற கொண்டு வருவாங்க. என்னன்னா, அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படாதிருப்பாயாக. அது அர்த்தமே என்னன்னே புரியாது. அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படாதிருப்பாயாக. இப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஒரு சமாரிய பெண்ணிடத்துல போய் என்ன பண்றாரு? எனக்கு குடிக்க தண்ணி தான் கேட்கிறார். யூதர்கள் சமாரியர்களிடத்துல பேசவே மாட்டாங்க, அவங்க கிட்டே போக மாட்டாங்க. ஆனா இயேசுவானவர் ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்றார். ஒரு புரட்சிகரமான ஒரு ஆண்டவராய் அவர் இருந்தார். சமாரிய ஸ்திரீகளிடத்துல போய் என்ன பண்றாரு? தண்ணி கேட்கிறார், குடிக்க தண்ணி தாமா அப்படின்றார். அவ குடிக்க தண்ணி உடனே கொடுத்தாளான்னு பார்த்தா இல்லவே இல்லை. அவ தயங்குறா. இவரே ஒரு யூதரு, இவர் நம்மிடத்துல வந்து எப்படி குடிக்க தண்ணி கேட்கிறாரே என்று சொல்லி அவ தயங்குகின்றார். ஆனா அப்பேற்பட்ட தயக்கத்தில் உள்ளவரிடத்திலும் தேவன் அன்பு செலுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஆசாரியர்கள், அந்த நாட்களில் இருந்த பிரதான ஆசாரியர்கள், இது ஓய்வு நாளிலே நீங்கள் சுகத்தை பண்ணக்கூடாது, நீர் வந்து அற்புதங்களை செய்யக்கூடாது என்று சொல்லி இயேசுவினிடத்திலே சொல்லுகின்றார்கள். ஆனால் இயேசு வித்தியாசமானவராய் அவர் ஒரு புரட்சி செய்கின்றார். ஓய்வு நாளிலும் அவர்களுக்கு தேவனுடைய அற்புதம் தேவை என்பதை அவர் உணர்த்தி அங்கு அற்புதங்களை செய்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக தேவன் விரும்புகின்ற காரியம் என்ன? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அந்த தேவன் எத்தனை அற்புதமான தேவன். நாம் நினைப்பதற்கும் நாம் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கின்ற ஆண்டவர். நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஐயோ, நான் அவன்கிட்ட போய் எப்படி அவன் ரட்சிக்கப்படணும்? நம்ம உடனே யாராவது ஒருத்தர் நமக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு செய்துட்டா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? அவன் செத்து போனா நல்லா இருக்கும், அவன் இல்லாம போனா நல்லா இருக்கும்னு சொல்லி அவன் மேல சாபத்தை நம்ம சொல்லுகின்றோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? அவன் ரட்சிக்கப்பட வேண்டும்.
அதான் தேவனுக்கு நன்மையும் பிரியமாய் இருக்குகின்ற காரியம். ஆக தேவன் நம்மிடத்தில் விரும்புகின்ற காரியம் என்ன? நன்மையும் பிரியமான காரியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். ஆலயத்துக்கு வரோம், ஜெபிக்கிறோம், அழகான பாடல்களை பாடுகின்றோம். ஆனால் தேவனுக்கு நன்மையான காரியத்தையும் பிரியமான காரியத்தையும் செய்கின்றோமா என்று சொல்லி நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பாருங்க, அதே நான்காம் வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நீ யார சங்கின்றியோ, நீ யார மோசமானவன் சொல்லுகிறியோ, அவங்களை என்ன செய்யணுமா? சத்தியத்தை அறிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அவர்களும் சத்தியத்தை அறிய வேண்டும். நீ வேண்டாம் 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 என புறக்கணித்து விட்டால் அவர்கள் என்றைக்கு சத்தியத்தை அறிந்து கொள்வார்கள்? ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு தான் சத்தியம் நல்லா தெரியுது. ஆலயத்துக்கு வந்து போறவனுக்கு சத்தியம் ஒண்ணுமே தெரியல. ஒரு அருமையான ஒரு இந்து, ஒரு புற மதத்தினர், அவர் என்னை பார்க்க வந்தார். பக்கா ஒரு இந்து முன்னணியுடைய ஒரு இந்து முன்னணியுடைய முக்கியமான ஆள் என்னை பார்க்க வந்தார். வந்துட்டு அழகா வசனத்தை என்கிட்ட சொல்லிட்டு போனார். கிடு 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 மனப்பாடம் வசனத்தை என் முன்னாடி உட்கார்ந்து சொல்லிட்டு போனார். அப்படியே ஆச்சரியமா நான் பார்த்தேன். ஆனா நமக்கு அந்த வசனம் தெரியுமானா தெரியாது. இருபத்தி மூணாம் சங்கீதம் உனக்கு தெரியுமா? தெரியாது. உனக்கு தெரியுமா இருபத்தி மூணாம் சங்கீதம் பாராம? தெரியாது. தெரியுமா? என்னன்னு தெரியும், பாராம சொல்லுவியா இப்போ? தெரியாது. ஆனா அவரு சொன்னார். விளங்குதா? நம்ம ஆலயத்துக்கு வரோம், வேதத்தை வாசிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா சாதாரண ஒரு இருபத்தி மூணாவது சங்கீதத்தை கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அது தெரியாது. ஆனா இப்ப சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிற, இது மட்டும் கரெக்டா சொல்லுவோம். நான் தாழ்ச்சி அடைவேன். அப்புறம் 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 தெரியாது, அவ்வளவுதான். அவர் புல்லுள்ள இடங்களை என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீரை கொண்டு போய் விடுகிறார். அதுக்கப்புறம் அவரின் ஆத்மாவை. ஆக முழு சங்கீதம் அற்புதமான சங்கீதம். அந்த சங்கீதத்தை வேகமா கிடு கிடு கிடுன்னு சொல்லி முடிச்சிட்டார். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நாம நினைக்கிறோம் நாம தான் அறிவாளி, நாம நினைக்கிறோம் நாம தான் ஞானவான், நாம நினைக்கிறோம் நாம தான் பக்தியான ஆள். நான் வந்து ஆலயத்துக்கு போறேன், நான் ஆண்டவரை துதிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் வேண்டுதல் செய்கின்றேன், விண்ணப்பம் பண்ணுகின்றேன், நான் ஸ்தோத்திரம் பண்ணுகின்றேன், எல்லாம் கரெக்ட் சார், நீங்க பண்றதெல்லாம் கரெக்ட். ஆனால் உனக்கு இருக்க வேண்டிய அறிவு இல்லை, ஆண்டவருடைய சத்தியம் உனக்குள்ளே இல்லை. ஆண்டவருடைய சத்தியம் உனக்குள்ளே இருந்தால் நன்மையும் தேவனுக்கு பிரியமான காரியத்தை மட்டும்தான் நீ செய்வாய். இன்னைக்கு காலையில நான் வந்தேன், வரும்போதே எனக்குள்ள ஒரு மனதுல ஒரு ஆவல் இருந்துகிட்டே இருந்தது. நம்ம ஆலயத்தின் அருமையான உறுப்பினர் ஸ்டீஃபன் கால் உடைஞ்சிருந்தாரே, பல முறை நான் அவரை தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள முடியாத நிலையில அவருடைய போன் இருந்தது. ஆனா நான் யோசித்தேன், ஒருவேளை அவர் வீட்டுல போய் பார்க்கலாமா, வீட்டுக்கு வந்திருப்பாரா, அவர் ஆபரேஷன்லாம் பண்ணி வீட்டுக்கு வந்திருப்பாரா என்கின்ற நினைவோடு கூட காலையில வந்துகிட்டே இருந்தேன். டக்குன்னு அவர்கிட்ட வந்து போன் வந்துச்சு. நான் நினைச்சிட்டே இருக்கும்போது போன் வந்துச்சு, ஐயா நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஒரே சந்தோஷம். நான் உடனே சொன்னேன், நான் வீட்டுக்கு வரேன் முதல்ல, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு வந்தோன்னே முதல்ல அவர் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணி அவரை பார்த்துட்டு தான் நான் இங்க உள்ள வந்தேன். இப்ப எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. இதை தான் ஆண்டவர் விரும்புகின்றார். நன்மையும் பிரியமான காரியத்தை நீ செய்ய வேண்டும். நன்மையும் பிரியமான காரியத்தை நீ செய்ய வேண்டும். ஆண்டவர் அதுதான் விரும்புகின்றார். உன் எதிராளி நிமித்தம், உன் எதிர் வீட்டுக்காரன், உன் பக்கத்து வீட்டுக்காரன், அவனோடு கூட நன்மையும் பிரியமாய் நீ இருக்கின்றாயா? ஆண்டவர் அதை பார்க்கிற. காண்கின்ற ஒரு மனுஷனையே நீ சிநேகிக்காவிட்டால் காணாத தேவனை எப்படி சிநேகிப்பாய்? இல்லைங்க, அவங்க ஒரு எதிராளிங்க, அவங்க ஒரு இந்து முன்னணிக்காரங்க, அவங்க ஒரு RSS காரங்க, அவன் வந்து வேற பகிரஞ்ச சமாளுங்க, அவன் வந்து வேற விதமா மதத்துக்காரங்க, இப்படி நீ சொல்லிக்கிட்டே இருந்தனா தேவனுக்கு நன்மையும் பிரியமாய் இருப்பது எப்படி? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நீ ஆலயத்துல வந்து துதிக்கிறத ஆண்டவர் மேன்மையா பார்க்கல. நீ ஆண்டவர் ஆண்ட இங்க ஆலயத்துக்கு வந்து வேதத்தை வாசிக்கிறத ஆண்டவர் பெருசா பார்க்கல. நீ நீ கேட்ட சத்தியத்தின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். அது முக்கியமான காரியம். அடுத்தது ஆறாம் வசனத்தெல்லாம் பார்க்கும் பொழுது, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம ஆண்டவருக்கு முன்பதாக எப்படி இருக்கின்றோம், அதுதான் முக்கியமான காரியம். மனுஷன் ஆயிரம் சொல்லுவான், நாக்குக்கு என்ன இல்லை, என்ன இல்லை, எலும்பு இல்லை, அது அப்படியே ஸ்டிஃபா நிக்கிறதுக்கு. அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு வேற அந்த நாக்கு வேற எப்படியும் திருப்பி திருப்பி நல்லவன் தான் சொல்லுவான், ஸ்டிஃபா இருந்தா, எலும்பு இருந்திருந்தா. ஆனா நாக்குக்கு என்ன வைக்கல ஆண்டவர், எலும்பை உருவாக்கவே இல்லை. அந்த நாக்கு எப்படி வேணா பிறண்டுக்கும். சிலர்லாம் பார்த்தீங்களா, நாக்கு அப்படியே மடிச்சு வச்சு ஒரு மாதிரியா பண்ணுவாங்க, இந்த நாக்கையே மூக்கை வச்சு தொடுவாங்க. பார்த்துருக்கீங்களா அதெல்லாம்?
சிலர் நாக்கு இப்படி கோணிட்டு போவோம், என்ன என்னென்னோ பண்ணுவாங்க நாக்கை வச்சு. அந்த நாக்கு இன்னைக்கு உங்களை பார்த்து நல்லவன் சொல்லும், நாளைக்கு உங்களை பார்த்து கெட்டவன் சொல்லும். எந்த நாக்கு நல்லவன் சொல்லிச்சு அந்த நாக்கு தான் உங்களை கெட்டவன் சொல்லும். எந்த நாக்கு உங்களை கெட்டவன் சொல்லிச்சு அந்த நாக்கு தான் நல்லவன் சொல்லும். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்கின்ற மக்களாக, ஆண்டவருக்கு நன்மையும் பிரியம் எது என்று சொல்லி அறிந்து அதன்படி செய்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை இந்த ஆலயத்திற்குள் வரவழைக்கின்றார், நமக்கு போதிக்கின்றார், எது நல்ல வழி என்று சொல்லி கற்றுக் கொடுக்கின்றார். இவைகளை பின்பற்றுகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு அவன் சரியில்லைங்க, இவன் சரியில்லைங்க, அவன் அப்படிங்க, இவன் இப்படிங்க சொல்லிக்கிட்டே இருந்தா, இங்க அருமையான ஆறாம் வசனத்தை அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து இவர்கள் எல்லாரையும் மீட்கும் பொருட்டாக தான் தன்னையே சிலுவையிலே தியாகம் பண்ணினார் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. இந்த காலை நேரத்திலும் ஆண்டவர் நமக்காக தன்னையே தியாகம் பண்ணி இருக்கிறார். அந்த நல்ல தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் பிள்ளைகளாக, அவருக்கு ஏற்ற நன்மையும் பிரியமாவும் வாழுகின்ற மக்களாக வாழ தேவன் நம்மை அவர் அழைக்கின்றார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். பிதாவே, இந்த அருமையான காணிக்கையை உமக்கென்று சொல்லி நாங்கள் ஒப்படைக்கின்றோம். இந்த காணிக்கை கொடுத்த உமது பிள்ளைகளையும் தேவன் தாமே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இந்த நல்ல நாளிலும் உம்மை துதிக்கவும் மேன்மை பாராட்டவும் நாங்கள் வந்தோம். இதன் மூலமாக அனைத்து ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள பிதா குமாரன் தூய ஆவியின் நாமத்தினாலே உம்மிடத்தில் மன்றாடுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து கர்த்தர் தம் முகத்தை பிரகாசிக்க செய்வார். இன்றும் என்றும் என்றென்றும், இன்றும் என்றும் என்றென்றும். ஆமென். ஆமென்.